ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது நம்ம இந்த பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவானோட பெயர்ச்சி பற்றி பேசுகிறோம். ஆக்சுவலாக சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால இந்த பூமியிலேருந்து பார்க்கும்போது நீள்வட்ட பாதையில் இந்த பூமி சுழல்றதுனால தான் இந்த இது. அந்த வகையில் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் 17/7/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் கடக ராசியில், அதாவது சந்திர பகவானின் ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். ரொம்ப அற்புதமானது. ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடுறது. 6 மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம். எல்லாமே புண்ணிய காலம் தான். உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இது முதல் மாதம், கடக மாதத்தில் தான் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்ண போகிறார். அந்த வகையில் 17/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். எதுக்கு இவ்வளோ நாள் தான், கொஞ்சோண்டு நாள் அப்படின்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும்தான் இந்த கடகராசியில் வரும். மீதி 3 பாதம் மிதுன ராசியில் போயிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 20/7/2025 முதல் 2/8/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அடுத்தபடியாக 3/8/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னாலே இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனோட இதுதான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கூழ் வார்க்கிறது அது இதுன்னு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து ஆவணி மாதம் பிள்ளையார் வந்துடுவார். புரட்டாசி மாதம் நவராத்திரி, ஐப்பசி மாதம் தீபாவளி, கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் கேட்கவே வேண்டாம் ஆண்டாள் திருப்பாவை, இது எல்லாமே இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருது. அந்த வகையில் இந்த கடகராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த மாதம் முழுவதும் இந்த சூரிய பகவானோட ஒரு பிரார்த்தனை நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னா, ஒரு ஸ்லோகம், அற்புதமான ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல நம்மளோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அது என்ன வகையான ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்காக, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. இதை வந்து தினந்தோறும் ஒரு 11 தடவை சொல்லிட்டு ஆத்ம பிரதட்சணம் சூரிய பகவானை பண்ணின்னு வச்சுக்கோங்க. 2 ஆத்ம பிரதட்சணம் ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பகவான் கடகராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான மிதுன ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதம் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா உங்களது சகாயாதிபதி. சகாயாதிபதினாலே முயற்சிகளை முன்னேற வைப்பவர்னு அர்த்தம். அந்த இடத்து அதிபதி. அப்போ சூரிய பகவான் ஆத்மக்காரகன். அவன் அந்த மூன்றாம் இடத்து அதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா உங்கள் ஜென்மராசியில் இருந்தார். ஜென்மராசியில் இருந்தாலே டென்ஷன் தான், குழப்பம், குடும்பத்தில் குழப்பம், கணவன் மனைவி குழப்பம், உத்தியோகத்தில் வேலை நெருக்கடிகள், அதன் மூலமாக அலைச்சல்கள், தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம், பப்பா ஆட்டி படைச்சிட்டார், ஒரே டென்ஷன். உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் அப்படி இப்படி ஆயிடுத்து, கொஞ்சம் மருத்துவ செலவுகள்லாம் இருந்திருக்கு, கொஞ்சம் அப்படியே சமாளிக்கிறீங்க, சமாளிச்சிட்டீங்க, ரைட். அந்த வகையில் இந்த ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய சூரிய பகவான் உங்களது தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். ரெண்டாம் இடம் அப்படிங்கும் போதே அற்புதம். ஏன்னா மூன்றாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா உங்களோட முயற்சிகளை மூலமாக ஒரு வருமானத்தை கொடுப்பார். முயற்சிகளின் மூலமாக ஒரு வருமானத்தை கொடுப்பார். எவ்வளோ முயற்சிகள் நம்ம மேற்கொள்ளலாங்க, ஆனால் அதுக்கு ஒரு இது இல்லை அப்படின்னா, ஒரு வருமானமோ இல்லை அதுக்கு உண்டான ஒரு இதுவோ இல்லைன்னா அது செய்கிறதே வேஸ்ட்டு. கரெக்டாக அந்த முயற்சிகளை மேற்கொள்கிறதுக்கு முயற்சிகளே இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்லை, ஏன்னா அது மூலமாக ஒன்றுமே இல்லை, பூஜ்ஜியம் தான் அப்படின்னா. ஆனால் உங்களுக்கு இந்த மூன்றாம் இடத்து அதிபதி இரண்டாம் வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக ஒரு வருமானத்தை எடுத்து கொடுப்பார். அதேமாதிரி வாக்குறுதிகள், சாதாரண இந்த மிதுன ராசி என்பர்கள் வாக்குறுதிகள் எப்போவுமே உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்து நீங்களே ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டா கூட அந்த வாக்குறுதிகளை முடிச்சு கொடுத்துருவீங்க. அந்த வகையில் உங்களுக்கு ஒரு பெரிய பவர் உண்டு. என்ன? ஏன்னா உங்களோட ராசிநாதன் புத பகவான். அடுத்தபடியாக இந்த குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ நல்ல கவனிங்க, அத்தியாவசிய தேவை அதெல்லாம் அற்புதமாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக உத்தியோகத்தில் இந்த நெருக்கடிகள் குறையும். இந்த வேலை நெருக்கடி, அந்த வேலை மூலமாக ஒரு குழப்பங்கள், பிரச்சனைகள், மேலிடத்து ப்ரெஷர் எல்லாமே குறையும். தொழில் வியாபாரம் கூட்டாளிகள் ரொம்ப உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் இப்போ குறையும். குறைஞ்சி கூட்டாளிகள் இப்போ உங்களை புரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வருவாங்க. நீங்கள் அதுக்கு உண்டான ஒரு அட்வைஸ்லாம் பண்ணுவீங்க. அதன் மூலமாக தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். 17/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் 7 10 குடை அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது வாழ்க்கை துணை மூலமாக ஒரு வருமானம் உங்களுக்கு வருங்க. அது எப்படி வருமோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, கண்டிப்பாக வரும். ஏதோ ஒரு வகையில் ஒரு வருமானம் திடீர்னு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வரும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் உத்தியோகம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், கவலையே விடணும், ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
20/7/2025 முதல் 2/8/2025 வரைக்கும் 8, 9 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அஷ்டமாதிபதி சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறனால. ஆனால் அதே சமயம் அவர் தான் உங்களுக்கு பாக்யாதிபதி, அஷ்டமாதிபதி பாக்யாதிபதி. ஸோ தந்தையார் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் கடுமையாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம். அதுக்கெல்லாம் நீங்கள் சளைச்சவங்களும் கிடையாது, அஞ்சினவங்களும் கிடையாது. என்ன ஆனாலும் அந்த வேலையை முடிக்கக்கூடிய ஒரு அம்சம் உங்களுக்கு எப்போவுமே உண்டு. அதனாலே நீங்கள் அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அருமையாக இருக்கும். அதன் மூலமாகவே ஒரு வருமானம் வரும். ஸோ இந்த சனீஸ்வர பகவான் நட்சத்திர சாரம் அப்படிங்கும்போது உழைக்கணும். உழைச்சா தான் அந்த ஆத்மகாரகன் உங்களுக்கு அருள் புரிவார். ஸோ நம்ம உழைக்கிறதுக்கு தயங்கலை அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த ஆத்மகாரகன் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்து கொண்டு அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டமெல்லாம் வெற்றி அடையும். நல்லபடியான ஒரு வருமானம் வர்றதுனால எல்லாம் வாங்கலாம். கரெக்டா? அடுத்தபடியாக 3/8/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான புத பகவானின் ஆயில நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உங்களுக்கு மனசுல தைரியம் இருக்கும், ஒரு அறிவுத்திறன் விருத்தியாகும். இப்படித்தான் பண்ணணும், அப்பதான் நமக்கு வெற்றி அப்படின்னு. ஏன்னா சுகாதிபதியும் அவர் தான், உங்களுக்கு புத பகவான் தான். ஸோ சுகங்களை அனுபவிக்கும். சாதாரண மிதுன ராசி அன்பர்கள் இல்லற வாழ்க்கை தான் அவங்களுக்கு ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு மாதிரி இருக்கும். அதாவது ஒரு அந்யோன்யம்னு இருக்காது. கணவன் மனைவி ஒரு இது வந்து இருக்கும், பந்தபாசம் எல்லாமே இருக்கும். ஆனால் அந்யோன்யம் அதை வெளியில காமிச்சிக்க மாட்டீங்க. என்ன சில பேர் வந்து ஐயோ என்னோட வாழ்க்கை துணைக்காக நான் எல்லாமே செய்வேன் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடையாது. நீங்கள் அதை பற்றியெல்லாம் நீங்கள் வெளியில் ப்ரொபகண்டா பண்ண மாட்டீர்கள். அப்படி இருக்கும்போது இல்லற வாழ்க்கை கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் உங்களுக்கு சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எப்பவுமே இருக்கும். எப்பவுமே அது 50 வயசுல இருந்தாலும் சரி, 60 வயசுல இருந்தாலும் சுகங்கள், தன் சுகங்களுக்காக நீங்க சில வேலைகளை செய்வீங்க. உங்களோட சுகங்கள் மெயின், அந்த மாதிரி இருப்பீங்க. எடுக்கிற காரியங்கள் அற்புதமா இருக்கும். இந்த நேரத்துல உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். உத்தியோகத்திலும் சரி, தொழில் வியாபாரத்திலும் சரி. அதான் சொன்னேன், இப்போ வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும். சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரணமாக அது சேர்ந்துடும். ஏதாவது ஒரு போங்க திடீர்னு ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்புக்கு போயிட்டு இந்த ட்ரெஸ்ஸாக வாங்கிக்கலாம் அப்படின்னு டப்புன்னு வாங்கிடுவீங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை திறனை கண்டிப்பாக கொடுப்பார். சரி, பரிகாரமாக என்ன பண்ணா ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை அன்னதானம் பண்ணுங்கோ. டிஃபன் 6லேருந்து 7 ஏதாவது உங்களுக்கு முடிஞ்சது 2 இட்லி 3 இட்லி ஒரு பார்சல் கட்டி ஒரு 3 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கோ. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 6லேருந்து 7 டிஃபன் கொடுங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் சகாயாதிபதி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து உங்களது வாழ்க்கை தரத்தை, பொருளாதாரங்களை கண்டிப்பாக உயர்த்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.